அடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி போட்டாப்புல. அடுத்த நாளே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், என் பின்னாடி நீ வந்து சேர்றியன்னா சேரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சீமான் உடனே வெளிப்படையா சொன்னார். மோசடி விஜய் சினிமா வசூல் மாதிரி அரசியல்ல மோசடியை பண்ண வராதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், உங்க மோசடி தனத்தை தான் சொல்றேன், உங்களை மோசடி பேர்வழின்னு சொல்லல, நீங்க பண்றது மோசடித்தனம்னு சொல்றேன். வேற ஆள் இல்லைன்னா சீட்டை அள்ளி கொடுக்கலாம், உங்ககிட்ட தான் பலன் நிரூபிச்ச கட்சிகள் இல்லைன்னா விஜய்க்கு தான் அள்ளி கொடுக்கணும். பறையரை கன்சால்டேட் பண்ண சீமான் முயற்சி பண்றாரு. கம் what மே, எனக்கு இதுல எதிர்ப்பு வந்தாலும் வரட்டு, நான் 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 இதுக்கு முயற்சி பண்றேன், வரட்டு பார்ப்போம்னு போறாரு. திருமாவளவன் கோபப்பட்டு தான் ஆகணும். சினிமாவை பார்த்துக்கிட்டு ஓசியில பறையர் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கக்கூடிய விஜய் கோவப்பட்டு சீமானுக்கு எதிராக மோசடித்தனமான செய்திகளை பரப்பி தான் ஆகணும். பலர்களே பாண்டியர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் பசும்பொன்னுக்கு போய் நிற்க முடியுதுன்னு சொன்னா எல்லாரும் என்னென்ன சொன்னாங்க, பசும்பொன்னுக்கு சீமான் போக மாட்டாருன்னாப்புல. பலர்களே பாண்டியர்கள் நான் நினைக்கிறேன், என் கருத்து அதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டாரு. அவர் அங்க போய் நிற்கிறாரு. அந்த துணிச்சல் சீமான்ட்ட இருக்கு, அதுதான் அவருக்கு வாக்கா குவியும். எடப்பாடி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா எதிர்த்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாப்புல, அதுல ஒன்றும் பெரிய பிரயோஜனம் வரப்போறதில்லை. ஈரோடு கிழக்கு ரிசல்ட் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொருந்தும்னு சீமான் நம்புறாரு. நானும் இதை என்டார்ஸ் பண்றேன்,
Is it reflect to all constituencies கேட்குறேன்
கண்டிப்பாங்கிறேன். அது மக்கள் எவன் களத்துல நிற்கிறான் எவன் தனக்காக நிற்கிறான்னு பாக்குறாங்க. சினிமா வசூலுக்கு பண்ணக்கூடிய கட்டுக்கதைகளை கோயபல்ஸ் விஜயோட இதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார்.
இருபத்தாறுல
அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க சார். எதுக்கு சார் கோயபல்ஸ் விஜய் கோயபல்ஸ் விஜய்ன்னு சொல்றீங்க? அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க.
நான் நிறைய இதெல்லாம் வார்னிங் கொடுத்தேன், நியாயமான உண்மையான வார்னிங், அவர் நன்மைக்கான வார்னிங். அதை கேட்கணும். கேட்கலன்னா கோயபல்ஸ்ன்னு சொல்லத்தான் செய்வோம். கோயபல்ஸை கோயபல்ஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். களத்துல நின்ன சீமான் ஹீரோவா, களத்தை விட்டு ஓடுன என்டிஏ ஹீரோவா? சீமான் புரிஞ்சாரு, மனதளவு தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. சுமன்ஸ் சுமந்து சவுக்கு சங்கர் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் புரிஞ்சிருக்கிறாரு, தெளிவா புரிஞ்சிருக்காரு. ஆதாரம், evidence, Vikravandi.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்வர்மன், நல்லா இருக்கும் தம்பி.
அண்மையில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் சார், ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் செங்கல்பட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் பஞ்சமர் நிலங்களை மீட்க கோரியும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. கெடுவாய்ப்பாக அவர் நேற்று கூட ஒரு ஆற்றாமையா ஒரு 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 இதுல சொல்றாரு, எந்த ஊடகமும் என்னை நீங்க காமிக்காம விட்டீங்க, ஆனா உங்களுக்கு நான் பேச எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். பட் அதுக்கப்புறம் பேசுறாரு வச்சுக்கோங்களேன். ஆனா உண்மையிலேயே அந்த கூட்டம் வந்து எதிர்பார்த்ததோட நல்ல ஒரு பெரிய கூட்டமா அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் என்னவா பாக்குறீங்க? சீமானோட இந்த மூவ் டுவர்ட்ஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்று பஞ்சமர் மீட்பு, பொலிட்டிக்கலா அவர் கெயினா?
காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு மொத மொத சீமான் போறார். கன்ஷிராம் நிதிஷ்குமார் பணியில காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறார். இது தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பொதுத்தள லீடர் காஸ்ட் கன்சால்டேஷனை நோக்கி போறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் போறார். அதற்கு பல காரணங்கள் இருக்குது.
ஓகே,
ஊடகங்கள் வந்து பலன் நிரூபிக்காத ஏட்டு சுரக்காய் விஜயை முன்னிலைப்படுத்தும் போது விஜயை பற்றி பலன் நிரூபிக்காத விஜய் பன்னெண்டு கோடி செலவழித்து ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனர்கள் போன்ற பலரையும் வச்சு பொய் செய்திகளை பத்திரிகைகளை பிளான் பண்ணி வாரமுறை இந்த இதுகளில் பொய் செய்திகளை பிளான் பண்ணி எத்தனை தடவை பொய் செய்தி ஆனாலும் கோயபல்ஸ் விஜய் அந்த கோயபல்ஸ் வேலையை விட மாட்டாப்புல. எத்தனை தடவை பொய் செய்தி ஆனாலும் கோயபல்ஸ் விஜய் அந்த கோயபல்ஸ் விஜய் பொய் செய்தி பணியை விட மாட்டாங்க. அதுக்குன்னு ஆள் போட்டு பணம் கொடுத்து பொய் செய்தியை பண்றது.
முக்கியமான வாரதழில் போட்டிருக்காங்களே, கேட்ட குமுதம்ல போட்டிருக்காங்க சார்.
அதைத்தான் அதை அதைத்தான் நான் சொல்றேன். டிக் டிக் அடித்த விஜய், நான் வார இதழ்களை சொல்லலை, யாரையுமே நான் குறைச்சி யாரையுமே மதிப்பிட வேண்டியதில்லை.
சரி, பேர் வேண்டாம்.
என்னையே பல முறை ப்ரொமோட் பண்ணி விட்ட அந்த இதழ்களை நான் குறைச்சி சொல்றது ஒரு நன்றி உணர்வாட்டம் இருக்காது.
சரி
அது அது தேவையில்லை. நான் இதழ்களை சொல்ல விரும்பல.
சரி சரி.
ஒரு இதழில் டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி போட்டாப்புல. அடுத்த நாளே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன், என் பின்னாடி நீ வந்து சேர்றியன்னா சேரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சீமான் உடனே வெளிப்படையா சொன்னார். கோயபல்ஸ் விஜய் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். கோயபல்ஸ் பதில் சொல்ல மாட்டார். ஸோ கோயபல்ஸ் விஜய் அதுக்கு பதில் சொல்லாம அதை கடந்து போயிட்டாரு. மக்கள் மறதி பட்டவங்கன்னு மீண்டும் அதே இதழில் கோயபல்ஸ் விஜய் தன் கோயபல்ஸை வேலையை காட்டுறாரு. தம்பி விஜய்னு சொல்லக்கூடிய சீமான் கருவாட்டு சாம்பாரு வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல அடிபட்டு செத்து போவேன்னு சொன்னாரா இல்லையா? எஸ் ஏ சந்திரசேகர் கூட இந்த வார்த்தையை சீமான் என் பையனுக்கு எதிராக பேசியிருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டாரதா சொ சொன்னாங்க. அது தவறு, அந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது. அது தாவேக்காவை தான் சொல்றாரு, மற்றபடி சொல்றல. அதே மாதிரி ஸ்டாலின் இன்னும் பத்தாண்டுகளுக்கு மேல நல்ல ஆரோக்கியத்திலிருந்து அரசியல் பண்ணுவார். அதுலேயும் அநீதியா எஸ் ஏ சந்திரசேகருக்கு மகன் கோயபல்ஸ் வேலை பண்ணக்கூடாது, அதையும் எஸ் எஸ்ஏசிக்கு நான் சொல்லிடுறேன், அதுவும் உங்களுக்கு நல்லதில்லை. ஸோ சீமான் வந்து வலம் போறதும் இடம் போகாம நடுப்புல போய் நீ ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சாச்சு. அடுத்தால சீமான் சொல்றாரு, தம்பி பல நிரூபிக்காதவங்க கிட்ட ஒருத்தன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான். விஜயகாந்த் கிட்ட கூட்டணிக்கு வந்தாங்கன்னா பல நிரூபிச்சாரு, அதனால மக்கள் நல கூட்டணி ஆள் வந்தாப்புல. பல நிரூபிக்காதவங்க கூட யாரும் வரமாட்டாருன்னு சீமான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை ஜான் ஆரோக்கியசாமிக்கு பிராண்டிங் மாஸ்டருக்காக வேலை பார்க்கக்கூடிய அந்த வாரமிரு பத்திர நிருபர் புரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? உண்மையா ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இருக்கும்போது எத்தனை நாள் கோயபல்ஸ் வேலையை பண்ணிட்டு இருப்பீங்க? எத்தனை நாள் மோசடியை பண்ணிட்டு இருப்பீங்க? விஜய் மோசடி விஜய் சினிமா வசூல் மாதிரி அரசியல்ல மோசடியை பண்ண வராதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், உங்க மோசடியை தனத்தை தான் சொல்றேன், உங்களை மோசடி பேர் வழின்னு சொல்லல, நீங்க பண்றது மோசடித்தனம்னு சொல்றேன். உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம்னு சொன்னீங்க. சவுக்கு சங்கர்கிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, அவர் ஓடிட்டாரு. கஸ்தூரி சங்கர்கிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, அவங்க ஓடிட்டாங்க. ஆதன் மாதேசுகிட்ட ஆதாரத்தை கொடுக்கல, ஓடிட்டாங்க. Ravindran Duraisamy team R D team இல்லைன்னா நாம் இல்லை, என் தம்பி மாதிரி தான் ரெண்டு பேர் இவ்வளவு உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, மோசடி பண்றானே அடிச்சு தகர்த்துருங்கன்னாப்புல. அந்த மோசடியை நான் தகர்க்கலைன்னா இன்னைக்கு மூணாவது பெரிய தலைவர் உள்ளாட்சி தேர்தலை நிரூபிச்சுட்டுன்னு இந்த ஜான் ஆரோக்கியசாமிகளும் ஆதவர்ஜினாக்களும் கோயபல்ஸ் வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கூட சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, தம்பி பாதை வேற, ஏன் பாதை வேற, இன்னும் ஏன் வந்து நிக்கிறீங்க, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, பல நிரூபிக்காதவங்களை யாரும் மதிக்கல, இதான விஷயம். கடைசியா எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லைன்னா மதிப்பாரு. அது ஜானகி சிவாஜி மாதிரி அங்க போய் சேருங்க, அதுல யாரும் மாறல. எடப்பாடி பழனிசாமி அவர் மனவலிமையில வந்து உங்களுக்கு அள்ளி கொட்டுனா கொட்டுனதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம பல சமூகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அநீதி பண்ணார். அந்த சமூகங்கள் லிஸ்ட் சொல்லட்டா? வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுலம் மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இன்னும் குறும்ப கவுண்டர். இன்னும் நான் லிஸ்ட்டை சொல்றேன். இந்த சமூகங்கள்லாம் சி வி சண்முகத்தையும் எடப்பாடியும் தோக்கடிச்சு காட்டணும் மீண்டும். அது நான் அவங்கள்ட்ட என்கிட்ட டச்சில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக நான் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது தவறு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க தவறுன்னு தமிழ் மண்ணில் துணிச்சலா ஆண்மையுடன் சொன்னவங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மனைவி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்கள்.
பிரேமலதா விஜயகாந்த்,
அவங்க சொன்ன சரியான கருத்து இன்னைக்கு நான் பாராட்டுறேன், அவங்க துணிச்சலை பாராட்டுறேன். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பண்ணது தவறு, சமூக அநீதி, சமூக நீதி சூறையாடல்ங்கிறத அடிச்சு சொன்னாங்க. நானும் கேட்கிறேன், அப்ப நீங்க பிசில ஏன் முத்தரையருக்கு நியாயத்தை வழங்கல, பிசில ஏன் செங்குந்தருக்கு நியாயத்தை வழங்கல, பிசில ஏன் விஸ்வகர்மாவுக்கு நியாயத்தை வழங்கல, பிசில ஏன் யாதவர்களுக்கு நியாயத்தை வழங்கல, பிசில ஏன் தஞ்சாவூர் கள்ளர்களுக்கு நியாயத்தை வழங்கல, மதுரை கள்ளரையும் சேர்த்துக்கிடுங்க, கள்ளர்களுக்கு நியாயத்தை வழங்கல, ஏன் வழங்கல? அப்ப அதை பிரேமலதா அம்மையார் கேட்டது கரெக்ட் தான். நான் மட்டும்தான் தமிழ் மண்ணில் அதை தொடர்ந்து பெரியார் மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு டகால்டி வித்தைகளையும் சி வி சண்முகத்துக்கு டகால்டி வித்தைகளும் தப்பு, அநீதி, இந்த ஜாதிகளுக்கு அநீதி அளித்தீங்கிறத நான் தெளிவா பேசிட்டு இருக்கிறேன். ஆக இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேமுதிக விரட்டி விட்டுறீங்க. அரை பர்சன்ட் எடுத்த தேமுதிகவுக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லாம அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க. நான் சொன்னேன், ஒரு சதவீத வாக்கெடுத்த ஒரு கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணிக்கு வராதுன்னு. சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கர் என்னென்னலாம் சொன்னாரு, இருபது சீட்டு காங்கிரஸுக்கு, அஞ்சு சீட்டு கமல்ஹாசனுக்கு, அஞ்சு சீட்டு திருமாவளவனுக்கு, எதுவும் நடக்கல. இப்பவும் அப்படித்தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து அஞ்சு சீட்டு அரை பர்சன்ட் ஜீரோ புள்ளி நாலு சதவீதம்னு ரகுன்னு ஒரு தம்பி சொன்னார். எஸ், ஜீரோ புள்ளி நாலு சதவீதம் எடுத்த தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி கொடுத்தீங்க. இன்னைக்கும் இது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்கக்கூடிய அண்ணா, எம்ஜிஆர், ஜெய ஜெயலலிதா அந்த நினைவிடத்துக்கு வர்றதை விட அதிக கூட்டம் பாமர மக்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வராங்க.
கோயம்பேடு,
உண்மை, எந்த பத்திரிகையாளர் வேணாலும் சர்வே பண்ணி பார்த்துக்கிட்டு நான் தெரிஞ்சுதான் சொல்றேன் விஷயத்த. ஆக அந்த சிம்பதியில வேற கூட்டணிக்கு ஆள் இல்லாததுனால ஜீரோ புள்ளி நாலு சதவீதம் வாக்கெடுத்த இது கொடுத்தீங்க. ஆனா நீங்க வந்து விஜய்க்கு வேற ஆள் இல்லைன்னா சீட்டை அள்ளி கொடுக்கலாம். உங்கள்கிட்ட தான் பலன் நிரூபித்த கட்சிகள் இல்லைன்னா விஜய்க்கு தான் அள்ளி கொடுக்கணும். அப்போ விஜயும் வந்து அந்த அரசியலுக்கு தான் போறாரு. சீமான் தெளிவா நிற்கிறாரு. அவரு தமிழனுக்கு அம்மா ஜெயலலிதாவான்னு கேட்கிறாரு, தமிழனுக்கு அப்பா ஸ்டாலினான்னு கேட்கிறாரு. அதுல அவர் கருத்தை அவர் சொல்றாரு. ஸ்டாலினா தமிழர் இல்லைங்கிற கருத்துல அவர் சொல்றாரு, ஜெயலலிதாவையும் தமிழர் இல்லைங்கிற கருத்தை தான் அவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு. அதுல முத்துராமலிங்க தேவர், காமராஜர், வஉசி இவங்களை பற்றி பேசி தமிழர் தலைவர்களை பேசி அவர் நிலைப்பாட்டில் தெளிவா இருக்கிறாரு. பெரியார தத்துவ தலைவராக வச்ச விஜய தம்பி ஓம் பாதை வேற ஏன் பாதை வேறன்னு சொல்லிட்டாரு. அப்ப நீ மலமும் போகாம இடம் போனா அடிபட்டு செத்து போங்கிறாரு. பலம் நிரூபிக்காத உன் கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, விஜயகாந்த் பலம் நிரூபிச்சு தான் வச்சாருங்கிறாரு. இவ்வளவு உண்மை இருந்த பிறகும் திரும்ப திரும்ப வார இருமுத இடங்கள்ல கோயபல்ஸ் வேலை பண்றான்னா விஜயோட மோசடித்தனத்துக்கு அளவே இல்லை. மோசடி மன்னர் விஜய், மோசடி அரசியலையும் மோசடி பொய் செய்திகளையும் பரப்பிட்டு இருக்கிறவர் விஜய். இப்ப எதுல வந்தீங்க? ஊடகத்துக்கும் சீமானுக்குள்ள தானே வந்தீங்க.
ஆமா, அதாவது அங்க பேச ஆரம்பிச்சார், சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி நாங்க ஒரு கூட்டம் போட்டோம், அதை நீங்க யாரும் காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாரு. நான் என்ன கேட்டேன்னா அதோடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் இந்த மூவுக்கு போனாருன்னு கேட்டேன்.
அது அதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியத்துவம் மட்டும் இல்லை, பஞ்சமர் நில மீட்புங்கிறத ஹைலைட் ஆகுறதுக்கு வந்து யாரும் விரும்பல. பஞ்சமர் நில மீட்புன்னா பறையர் சமூகத்துக்காக சீமான் நிற்கிறார். பொதுவாக அட்டவணை பிரிவு மக்கள் கொடுக்கப்பட்டது, இன்னும் சொல்றதுல நலிந்த பிரிவு மக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மக்களுக்காக நிற்கிறார். அந்த நிலங்கள் இப்போ வந்து மணிடு பீப்புள் பலமானவங்கள்ட்ட நிற்கிறாங்க. அவங்க வந்து இந்த இஷ்யூக்குள்ள வரல. இந்த இஷ்யூ உருவம் எடுத்து பஞ்சமர்களுக்கு நாளைக்கு சீமானே ஒரு பெரிய அரசியல் சக்தியாகி கிடைக்கும்னா அதனால பாதிக்கப்படக்கூடியவங்க எதிராக தான் இருப்பாங்க. அதனால தான் பஞ்சமர் நிலத்தை மீட்கணுங்கிற கருத்தை புதுசாக அரசியல் கட்சிக்கு ஆரம்பித்த விஜயகாந்தோ கமலஹாசனோ யாருமே சொல்லலை, விஜயும் சொல்லலை. ஏன்னா இது வந்து ஒரு தரப்புக்காக சீமான் நிற்கும் போது இன்னொரு தரப்போட எதிர்ப்பும் இருக்குது. அதைத்தான் நான் சொன்னேன், இருபத்தாறுல சீமான் காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாருன்னு சொல்றேன். பறையரை கன்சால்டேட் பண்ண சீமான் முயற்சி பண்றாரு. கம் what மே, எனக்கு இதுல எதிர்ப்பு வந்தாலும் வரட்டு, நான் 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 இதுக்கு முயற்சி பண்றேன், வரட்டு பார்ப்போம்னு போறாரு. திருமாவளவன் கோபப்பட்டு தான் ஆகணும். சினிமாவை பார்த்துக்கிட்டு ஓசியில பறையர் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கக்கூடிய விஜய் கோவப்பட்டு சீமானுக்கு எதிராக மோசடித்தனமான செய்திகளை பரப்பி தான் ஆகணும்.
இல்ல, அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் இதையும் ஒன்னா எடுத்தது தப்பான டாக்டிக்ஸா இல்ல சரியான டாக்டிக்ஸா?
இல்லை இல்லை, சரியான டாக்டிக்ஸ் தான்.
ஓகே
ஜாதிவாரி கணக்கெடுப்பிலையும் சீமான் வந்து முத்தரையரை பேசுறாரு, கோனாரை பேசுறாரு, வண்ணார் நாவிதர் கோயரை பேசுறாருன்னா இந்த சமூகங்கள் உரிய இடத்தை பெறலங்கிறதான் இன்டைரக்டா சுட்டி காட்டுறாரு.
ஓகே
ஸோ தெளிவா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸை கன்சிரா மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி கன்சால்டேட் பண்றாரு. இதுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேணும். தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம்ங்கிற ஐயா வைகுண்டர் வழியில ஒரு சாக்ரிஃபைஸ் மைண்டோட கம் what மேங்கிற எண்ணத்துல சொன்னோம். பிறவி கொலைகளால எந்த காலமும் அதை செய்ய முடியாது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வாரியரால தான் அது முடியும்.
ஓகே.
சீமான் அதில் ஒரு வாரியரா நிற்கிறாரு. அது ஒரு அதற்கு வந்து எதிர்ப்புகள் வரும், எல்லா இடத்திலும் புறக்கணிக்கப்படுவாங்க. அதை மீறி வாரியரா நிற்கணும். அந்த அந்த குணமும் அந்த லாங்கிவிட்டியும் அந்த சஸ்டைன் பண்ணி நிற்கக்கூடிய சக்தியும் அதுல நிதானமும் சீமான்ட்ட இருக்கு, நிதானமும் சீமான்ட்ட இருக்குது. இதுதான் சீமானுக்கு இன்னைக்கு பெரிய ஜம்பையும் வளர்ச்சியும் கொடுக்க போகுது.
அவர் தனிச்சு தான் நிற்க போறாரு. பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்லிட்டு ஒருத்தர் பசும்பொன்னுக்கு போய் நிற்க முடியுதுன்னு சொன்னா எல்லாரும் என்னென்ன சொன்னாங்க, பசும்பொன்னுக்கு சீமான் போக மாட்டாருன்னாப்புல. பள்ளர்களே பாண்டியர்கள் நான் நினைக்கிறேன், என் கருத்து அதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டாரு. அவர் அங்கே போய் நிற்கிறாரு. அந்த துணிச்சல் சீமான்ட்ட இருக்கு, அதுதான் அவருக்கு வாக்கா குவியும். அடுத்தால அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஸ்டாலினுக்கு தான் கெயின் ஆக போகுது. பத்து சதவீதத்தை கொடுத்தது மோடின்னு சொல்லும்போது ராகுல் காந்தி தத்ராயத்த கோத்திர கவுல் பிராமணரா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிராமணர், அவர் அதை வரவேற்றதுனால எந்த பிராமணரும் ராகுல் காந்தியை பெருசாக எடுக்கல, ஓட்டு போடல, மோடிக்கு தான் போட்டார்.
ஓட்டு போடல,
தேசபக்தியும் தெய்வபக்தி உள்ள பிராமணர்கள் வாஜ்பாயும் அத்வானியும் தோத்த இடத்துல இந்த நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, பாஜகவின் மானத்தை, குறிப்பாக நாட்டின் மானத்தை காப்பாற்றினவர் மோடின்னு அவங்க வந்து பத்து சதவீதம் கொடுத்த பத்து சதவீதம் கொடுத்தாரு. அந்த ஒரு கட்டத்துக்குள்ள எல்லா எலெக்ஷன்லையும் ஒருத்தர் போட்டுட்டு இருக்க முடியாது, நன்மை செய்தாகணும். மோடிக்கு தான் அந்த வாக்களிச்சாங்க. அதே மாதிரி அருந்ததியர் மக்களும் தங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த ஸ்டாலின் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம் மக்களும் இடஒதுக்கீடு கொடுத்த கலைஞர் ஸ்டாலின் தான் வாக்களிக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் கலைஞருக்கு அல்வா கொடுத்துட்டு அவர் லீடர் ஆயிட்டாரு, கலைஞரை அவுட்விட் பண்ணிட்டு போயிட்டாரு. கலைஞர் அந்த இடத்துல என்ன வார்த்தை போட, இழிச்ச வாயர்னு போட்டுருமா ஒரு மறைந்த தலைவரை. நானே அவரை ஏமாந்துட்டார், நானே அவரை எமர்ஜென்சி வைத்த பெரிய ஹீரோன்னு சொல்லியிருக்கிறேன், அது வேற விஷயம்.
ஏமாந்துட்டாரு
இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் கிட்ட அவர்
ஏமாந்துட்டாரு தோத்துட்டாரு.
ஏமாந்து ஏமாந்துட்டாரு. அப்ப இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் திமுக வந்து அருந்ததியர்களை தமிழ்நாடு ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணிட்டாங்க. ஈரோடு கிழக்கு அதற்கான வேலையை தான் பார்த்தாங்க. ஆனால் சீமான் என்ன சொல்றாரு, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. எடப்பாடி கொங்குல ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா எதிர்த்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாப்புல, அதுல ஒன்றும் பெரிய பிரயோஜனம் வரப்போறதில்லை. இவர் விஜயும் எடப்பாடி கூட நிற்கிறார். மருதராஜா ஏன் கட்சியில சாக்கலன்னு ஒரு நண்பர் கேட்டாப்புல. விஜய் தொடர்ந்து புகழ்ந்துட்டு இருக்கிறாரு. தம்பி மேல ஒரு விஷயத்துல என்னைக்கும் நன்றி உண்டு, சின்ன விஷயம்னாலும் நாம நன்றி உணர்வோட இருக்கக்கூடிய ஆளு. தொட்டா அதுவும் வேற விஷயம் விடுங்களா. அந்த இடத்துக்குள்ள தம்பியை ஏன் சேர்க்கலன்னா, தம்பி விஜயை புகழ்ந்து பேசினாலும் எடப்பாடி அடிக்கிறார். தம்பியால எடப்பாடி சமுதாயத்துக்கு செய்த துரோகத்தை மன்னிக்க முடியாது. எல்லா முக்குலத்தோரும் அப்படித்தான் இருக்கிறாங்க பெரும்பாலும். அப்போ அவர் எடப்பாடி அடிக்கக்கூடியவர் எப்படி விஜய் கட்சிக்குள்ள சேர்ப்பாரு? ஸோ விஜய் வந்து தன்னுடைய அரசியலை கொடநாடு கொலையை பற்றி பேசாம, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாம, தமிழனுக்கு அப்பனும் அம்மாவும் மற்ற ஜாதி மற்ற மொழியை சேர்ந்தவனான்னு கேட்காம, அவர் வந்து எடப்பாடிக்கு சாப்பிட்டாட்டு எடப்பாடியோட கூட்டணி போறதுக்காக இலவசங்களுக்கு ஆதரவாட்டு தன்னோட அரசியலை தகவமைச்சிட்டு இருக்கிறாரு. சீமான் அதற்கு எதிரான அரசியல்ல எடப்பாடியை விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கிலையும் பலகீனப்படுத்திட்டோம், கமலஹாசனின் தினகரனையும் பலகீனப்படுத்தினது மாதிரி நாம பலகீனப்படுத்திட்டோங்கிற அடிப்படையில சீமான் அந்த அரசியல போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து அவர் எடுத்த இஷ்யூ நீங்க கேட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு, தென் பஞ்சமி நிலமீட்டு.
பஞ்சமி மீட்
ஜாதிவாரி கணக்கெடுப்பை திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிராக எடுக்கிறார். வன்னியர்களோட வீரம் செறிந்த போராட்டத்தை
இல்ல, ஒன்லி திமுக இருக்கிற மாதிரி தான் சார் தெரியுது. அண்ணா திமுக எதிர்க்கிறாரா?
எதுக்குறாரு, தெளிவா எதுக்குறாரு.
ம்
அண்ணா திமுகவை எடப்பாடியை தான் தாண்டிட்டோம்னு உறுதியாக நம்புறாரு. இருபது சதவீத எடப்பாடி விக்கிரவாண்டியிலும் நாங்கள் ஈரோடு கிழக்குலையும் நிற்காததில் Suman Sriraman note it, then Savukku Shankar note it, நிற்காததுனால அவர் விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூரில் நிற்காத கமலஹாசனையும் தினகரனையும் களத்தில் நிற்காதவரை அவங்களுக்கும் வேல்யூ இருக்கு, நான் மறுக்க வரல, தாண்டி அவர் வந்து எட்டு சதவீதத்துக்கு வந்தது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி தான் வந்திருக்காரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை ஐந்து சதவீத வாக்கு வர பலகீனப்படுத்தி அவரை பதினஞ்சு சதவீதத்துக்கு கொண்டு வந்தது வந்ததாகவும், தான் எட்டை வந்து பதினாறுங்கிறது அவரை ஒரு அஞ்சு சதவீதமும் மற்றவங்களையும் பலகீனப்படுத்தி பதினாறு சதவீதங்கிற அளவுக்கு தெளிவாக தமிழக அளவில் வந்துட்டோம். ஈரோடு கிழக்கு ரிசல்ட் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பொருந்தும்னு சீமான் நம்புறாரு. நானும் இதை என்டார்ஸ் பண்றேன், கரெக்டுங்கிறேன் கரெக்டுங்கிறேன்.
வரவேற்கிறீங்க, ஆமோதிக்கிறீங்க. ஓகே,
சீமான் இப்படி களத்துக்குள்ள நின்று தான் அஞ்சரை பர்சன்ட் எடுத்த கமல தினகரனை இன்னைக்கு ஒரு பர்சன்ட் கொண்டு போயிட்டாரு. நாலு பர்சன்ட் எடுத்த கமலஹாசனை ராஜ்யசபா சீட்டு, அதுக்கு வேல்யூ இருக்கு.
Correct sir. ஆனா ஈரோடு கிழக்குல அதிமுக இல்ல, பிஜேபி இல்ல, மத்தவங்க இல்ல, இல்லாத பதன எடுத்தாரு. அது எப்படி எல்லா தொகுதிக்கும் என்டாஸ் ஆகும்னு கேக்குறேன், போய் சேரும்னு கேக்குறேன்.
இல்லாதவங்க இல்லாம போனவங்க களத்தை விட்டு போனவங்க பலகீனம் அடைவாங்கிறேன். களத்தை விட்டு போன என்டிஏயும் பலகீனம் அடையுங்கிறேன்,
Is it reflect to all constituencies கேக்குறேன்.
கண்டிப்பாங்கிறேன். அது மக்கள் எவன் களத்துல நிற்கிறான் எவன் தனக்காக நிற்கிறான்னு பாக்குறாங்க. அதை தின தினமலர் கற்று எழுதல்ல, கமலஹாசன் தினகரனையும் பலகீனப்படுத்தியது போல் என்டிஏயும் எடப்பாடி பழனிசாமியும் பலகீனப்படுத்தி இருக்கிறார். ஈரோ விக்கிரவாண்டியில் நிற்காத எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ஐயாவால் பலகீனப்பட்டு போனார். விக்கிரவாண்டியில் களத்தில் நின்ன சீமானை நான் வன்னியர்கள் பாராட்டுகிறார்கள். களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி மாதிரி கோழைத்தனமாக ஓடவில்லைன்னு எந்த பத்திரிகையும் எழுதல. ரவீந்திரன் துரைசாமி மட்டும் உண்மையை சொல்றான், ரவீந்திரன் துரைசாமி மட்டும் உண்மையை சொல்றான். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியையும் என்டிஏயும் சீமான் பலகீனப்படுத்திட்டாரு. ஸோ சீமானோட இன்றைய கணக்கு தான் களத்தில் நிற்காத கமலஹாசனின் தினகரனை பலகீனப்படுத்திய போது படுத்தியது போல் களத்தில் நிற்காதவங்களை பலகீனப்படுத்திட்டேன். விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்தில் நிற்காம இருக்கிறாரு, அவரை பலகீனப்படுத்த முடியாது. அவர் ஜீரோ பர்சன்டேஜ்ல இருக்கிறவரை எங்க பலகீனப்படுத்த முடியும்? அதை விட்டுருங்க. அவரை இருபத்தி ஆறுல இருநூற்றி பத்து நாள் போட்டு நிரூபிச்சுட்டா நான் அவரை ஒத்துட்டு போறேன். எனக்கு ஆ அப்ப எதுவும் சொல்ல முடியாது.
விஜய் எதுவும் சொல்ல முடியாது. நீங்க நீங்க அப்ப எதுவும் சொல்ல முடியாது இல்ல
உண்மை ரீசன். இப்போ ஜான ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய அந்த ஃப்ராடு கோயபல்ஸ்கள் விஜயின் ஆசீர்வாதத்தோடு கோயபல்ஸ் விஜய் கோயபல்ஸ் விஜய் விஜய் சினிமா வசூலுக்கு பண்ணக்கூடிய கட்டுக்கதைகளை கோயபல்ஸ் விஜயோட இதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார்.
இருபத்தாறுல
அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க சார். எதுக்கு சார் கோயபல்ஸ் விஜய் கோயபல்ஸ் விஜய்ன்னு சொல்றீங்க? அவருக்கு தெரியாம கூட போட்டிருப்பாங்க.
நான் நிறைய இதெல்லாம் வார்னிங் கொடுத்தேன், நியாயமான உண்மையான வார்னிங், அவர் நன்மைக்கான வார்னிங். அதை கேட்கணும். கேட்கலன்னா கோயபல்ஸ்ன்னு சொல்லத்தான் செய்வோம். கோயபல்ஸை கோயபல்ஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். கோயபல்ஸ் வேலை தானங்க. தெளிவாக உன் பாதை வேற, என் பாதை வேற, தம்பி பல நிரூபிக்காதவன் கூட ஒரு சதவீதம் உள்ளவன் கூட கூட்டணி வரமாட்டான்னு ஓப்பனா சொன்ன பிறகு நீ கோயபல்ஸ் நீசை போட்டுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கூட ஓம் பாதை வேற என் பாதை வேறன்னு தம்பின்னு மரியாதை கொடுக்குறாரு, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு கோயபல்ஸுகளை பண்ணிட்டு இருந்தா கோயபல்ஸுகளை கோயபல்ஸுகள்னு சொல்லாம எப்படி சொல்ல முடியும்? கோயபல்ஸ் வேலை பார்க்கக்கூடிய விஜய கோயபல்ஸ் விஜய்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுல என்ன தயங்க வேண்டியது இருக்கு? நம்ம உண்மையை பேசுறோம், நேர்மையை பேசுறோம். நம்ம உடல் மொழி, நம்ம வார்த்தைகள் எல்லாமே விஜய் கோயபல்ஸ் வேலை பார்க்கிறாருங்கிறத முழுக்க நம்பி பேசுறதுனால கோயபல்ஸ் விஜய கோயபல்ஸ் விஜய்னு தான் சொல்லி ஆகணும்.
சரி சார்.
ஏங்க இன்னைக்கு வாரம் இறுதியில் வந்த வேலை கோயபல்ஸ் வேலை இல்லாம என்னங்க? ஸோ அந்த கிட்லருக்க காலம் வேற, இன்னைக்குள்ள காலம் வேற. கோயபல்ஸுகளோட பொய்களை உடனே உண்மையின் துணை கொண்டு அடிச்சு ஒதுக்கிடுவோம், அடிச்சு உடைக்கிறோம். ஊதி பறக்க விட விடக்கூடிய பலூனை பலம் நிரூபிக்காதவங்கிற ஊசியை வச்சு குத்தி பொட்டி தெறிக்க விட்டுட்டு போயிடுவோம். பல நிரூபிங்க, மறு மறுக்க முடியாது. ஓகே, இப்போ சீமானுக்கு வருவோம்.
எஸ், இந்த ரெண்டு ஆ சொல்லுங்க.
இவர் சீமான் காஸ்ட் கன்சல்டேஷன் நோக்கி போறாரு. வண்ணார் நாவிதர் குயவர்
அது பலன் கொடுக்குமா சீமானுக்கு? ஏன்னா தமிழருங்கிற ஒருங்கிணைப்பை வச்சிருந்த சீமான் இப்ப பாருங்களேன், அந்த மேடையில வந்து பாத்தீங்கன்னா பல சாதி சங்கங்களை சேர்ந்த தலைவர்கள்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. அவங்களாம் ஒரு காலத்துல பிஜேபி அலைன் ஆயிருந்தவங்க. இப்ப திருமாறன்ஜி, அப்புறம் செல்வகுமார், ஒரு ஒருத்தரும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸ்டை ரெப்ரசன்ட் பண்றவங்க சார்.
தெளிவா மாநில பிஜேபி தலைவர் செல்வகுமார்லாம் செல்வாக்கானவர், ரொம்ப துணிச்சலானவர்.
ம்
சீமான் சசிகலா அம்மையாருக்கு ஆதரவா, நடராஜனுக்கு ஆதரவா இருக்கும்போது மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி டெமோக்ராட் இல்லாத நடராஜன் சசிகலா சசிகலா பிடிக்கும் போது வெளிப்படையா மோடி மூலமா அதை முறியடிச்ச நாம்னு சொன்னா களத்துக்குள்ள தைரியமா நின்னது நின்னது என் தம்பி செல்வகுமார், திருச்சியை சேர்ந்தவன்.
செல்வகுமார் என்னாருன்றீங்க.
ரொம்ப இன்னும் போதுமான பொருளாதார பலம் இல்லாம முத்தரையர் மக்களுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய என் தம்பி செல்வகுமார் அதை செய்தாருங்கிறது வரலாறு. அவரெல்லாம் சீமான் கூட நிற்கிறது ஒரு பெரிய பலம் தான் சீமானுக்கு. அது சீமான் எல்லா தமிழ் ஜாதிக்கும் பொதுவானவராக தான் நின்று அந்த இதை எடுக்கிறாருங்கிறதும் உண்மை. இதுல நீங்க கேட்க வர்றது
இவங்களெல்லாம் ஒன்னா நிக்க வச்சிருக்கிறாரு. இப்ப இவங்கெல்லாம் ஒரு பிஜேபி அலைன் ஆன பர்சன்ஸ். இப்ப இவங்க எப்படி இங்க வந்து நிக்க முடியும்? தமிழர்னு இணைக்கு
பிஜேபி மேட்டர் தான். அதுலயும் எல்லாரும் தப்பு பண்றீங்க. களத்துல நின்ன சீமான் ஹீரோவா, களத்தை விட்டு ஓடுன என்டிஏ ஹீரோவா? விக்கிரவாண்டி களத்துல ஹீரோவா நின்னார் அண்ணாமலை. எடப்பாடி அடிச்சு காலி பண்ணார், துவம்சம் பண்ணாரு. உங்களுக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லையா? சுமன் ஸ்ரீராமன், சவுத் சங்கர் கேட்டுக்கிடுங்க, உங்களுக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுயா. ஓட்டு வரும் என் கேண்டிடேட் என்டிஏ கேண்டிடேட் அன்புமணிக்கு டாக்டரை அனௌன்ஸ் பண்ண சொன்னாரு. அந்த கேண்டிடேட்டுக்கு ஹீரோவா நின்று அண்ணாமலை இருபத்தொன்பது சதவீத ஓட்டு எடுத்து கொடுத்தாரு. டாக்டரையா ஓட்டு தான், வன்னியர் ஓட்டு தான். அண்ணாமலை நின்று எடுத்து கொடுத்தாரு.
எழுத கொடுத்தாரு.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜுக்கு வார்த்தையை சொல்லி அதிமுக அடிச்சு எடப்பாடிக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு அடிச்சு கொடுத்தாரு. அதே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகுதான் புரிஞ்சாரு சீமான், புரிஞ்சாரு மனதோட தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. சுமன்ஸ் சுமந்து சவுக்கு சங்கர் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் புரிஞ்சிருக்கிறாரு, தெளிவா புரிஞ்சிருக்காரு. ஆதாரம் எவிடன்ஸ் விக்கிரவாண்டி. அதை புரிஞ்சதுனாலதான் அவர் ஈரோடு கிழக்குல அடிச்சாரு எடப்பாடி பழனிசாமியை. சோ எடப்பாடி பழனிசாமி அடிக்க ஆரம்பிச்சதும் இவர் செல்லூர் ராஜை வச்சு அதிமுக நோட்டாவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னாரு. செல்லூர் ராஜே செத்த பாம்புன்னு சீமான் சொன்னாருன்னா செல்லூர் ராஜே நோட்டாவுக்கு அதிமுக ஓட்டு போட போடுவார்னு சொன்னவங்க எருமை எழும்பிட மாட்டாங்கன்னு சீமான் சொல்றதா அர்த்தம். புரியுதா? நீங்க ஏதோ ஒண்ண கட் பண்ணி பேசுவீங்கன்னா சீமான் அதுக்கும் வேற அர்த்தத்தெல்லாம் சீமான் பேசினாரு. சோ தெளிவா
ஸோ இவங்க கன்சால்டேட் ஆகுறதுங்கிறது சீமானுக்கு மைனஸ் இல்லைங்கிறீங்க. இவங்கெல்லாம் போய் அவரோட நின்று அந்த இடத்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக பேசி பஞ்சமி அமைப்புக்காக பேசுறது மைனஸ் ஆகாதுங்கிறீங்க சீமானுக்கு.
சீமானுக்கு பலமே எடப்பாடியோட சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான் சீமானுக்கு பலம்.
ஓகே,
ஜெயலலிதா நாற்பத்தைந்து சதவீதத்தில் இருந்த போது சீமான் வந்து நாற்பது சதவீதம் ஜெயலலிதா வரும்போது சீமான் ஒரு சதவீதம், எடப்பாடி இருபதுல போகும்போது சீமான் எட்டு. அப்ப எடப்பாடியால நாடாருக்கு பிரயோஜனம் இல்லை, முக்குலத்தோர் எதிராக இருக்கான் எடப்பாடிக்கு. எடப்பாடியால ரெண்டு ஜாதிக்கு தான் பிரயோஜனம், ஒன்னு வன்னியர், இன்னொன்னு அவருக்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதி. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, இன்னொன்னு வெள்ளாள கவுண்டர். ஸோ மற்ற பலன் இல்லாத ஜாதிகள் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க. அப்படி நகரும் போது இந்த சமூக அமைப்புகளும் சீமானுக்கு அதுல துணை நிற்கிறது, சீமானுக்கு கூடுதல் பலம். சீமான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு
ஆதி தமிழர் விடுதலை இல்லாத மீதி தமிழர் இல்லாதுன்றாரு.
காஸ்ட் கன்ட்ராக்ஷன் நோக்கி போறாரு. சரியான வீகம் தான் நான் பார்க்கிறேன். அந்த வீகத்துல களத்துக்குள்ள வராம எடப்பாடி பழனிசாமி குறிப்பா விக்கிரவாண்டியில நான் வன்னியர்கள்ட்டையும் அடி வாங்கிட்டாரு, ஈரோடு கிழக்குல நான் வெள்ளாள கொண்டுட்டு அடி வாங்கிட்டாரு. இது செங்கோட்டையன்கிட்ட போய் நீங்க கேளுங்க கரெக்டும் பாரு, வேலுமணிகிட்ட போய் கேளுங்க கரெக்டும் பாரு, தங்கமணிகிட்ட போய் கேளுங்க கரெக்டும் பாரு, சைத துரைசாமி அண்ணங்கிட்ட போய் கேளுங்க ஆர்டி ரவீந்திரன் சொல்ல கரெக்ட் தான் பாரு. நான் களத்துல இருந்து வர்றேன். களத்துல நின்ன சீமான் வந்து களத்துக்குள்ள வராம ஓடின எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்திட்டாரு. மீண்டும் சொல்றேன், சுமன் ஸ்ரீராமன் இது உண்மை, சவுக்கு சங்கர் இது உண்மை.
பலவிதமான கருத்துக்களை வெளிப்படை எளிமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.